அன்பு உறவுகளே, அருமை நண்பர்களே, அசிசியார் அருள் நிறைவளம் 44. கடவுளின் உயிரினங்களும் படைப்புகளும் அசிசியாருக்கு கீழ்ப்படுகின்றன. கடவுளும் மட்டுமே அவரது படைப்பின் படைப்பாளர். அவர் எல்லாவற்றையும் இருப்பில் வைத்திருக்கிறார். இயற்கையின் காலங்களையும் பருவங்களையும் ஒழுங்குபடுத்துகிறார். பூமியின் கனிகளை வெளிக்கொணர்கிறார். ஒவ்வொரு உயிரினத்திற்கும் அவரது கட்டளைப்படி கட்டளை இடுகிறார். பிரான்சிஸ் கடவுளின் நண்பராக இருந்ததால் படைப்பின் மீது கடவுளின் அதிகாரத்தில் பங்கு கொள்ள பல தனித்துவமான சலுகைகள் அசிசியாருக்கு வழங்கப்பட்டன. மக்களிடையே ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் பிரமிப்பையும் தூண்டுவதற்காக இது செய்யப்பட்டது, கொடுக்கப்பட்டது. இது அவர்களை மனம் மாற்றம் செய்யவும் மனம் திரும்புவதற்கும் இறைவன் மீதான நம்பிக்கைக்கும் கொண்டு வருவதற்காக கொடுக்கப்பட்டது, செய்யப்பட்டது. ஒரு நேரத்தில் பிரான்சிஸின் தோல்வி அடைந்த கண் பார்வை பரிசோதிக்க ஒரு மருத்துவர் அழைக்கப்பட்டார். மருத்துவர் உத்தரவிட்ட சிகிச்சை என்னவென்றால், பிரான்சிஸின் கோவிலில் ஒரு சூடான இரும்பு வைக்க வேண்டும், அவரது சதையை எரிக்க வேண்டும். இதனால் அவரது கண்களில் அதிகப்படியான நீர் அகற்றப்படும். பிரான்சிஸ் ஒப்புக்கொண்டார். அக்னி இரும்பை ஆசீர்வதித்தார். அதை சகோதரர் நெருப்பு என்று குறிப்பிட்டார். மேலும் அவரது உடல் எரிக்கப்பட்டது. இருப்பினும் கடவுளின் அருளினால் பிரான்சிஸ் சகோதரர் நெருப்பால் எந்த வலியையும் உணரவில்லை. அனைவரும் ஆச்சரியப்பட்டனர்.
மற்றொரு கடுமையான நோயின் போது பிரான்சிஸ் தனது பலத்தை மீண்டும் பெற கொஞ்சம் மது குடிக்க வேண்டிய அவசியத்தை உணர்ந்தார். திராட்சை ரசம் இல்லை என்று அவரிடம் சொன்னபோது அவர் கொஞ்சம் தண்ணீர் கேட்டார். ஒரு கிளாஸ் தண்ணீரை கொண்டு வந்த பிறகு பிரான்சிஸ் அதை ஆசீர்வதித்தார். அது அவர் குடிக்க சிறந்த மதுவாக மாற்றப்பட்டது. எல்லாவற்றையும் படைத்த கடவுள் படைப்பின் மீது பிரான்சிஸ்க்கு அதிகாரம் கொடுத்தார் என்பதை நிரூபித்த பிரான்சிஸின் வாழ்நாள் முழுவதும் பல அற்புதங்கள் இருந்தன. அவர் ஒரு பாறையிலிருந்து தண்ணீரை கொண்டு வந்தார். புனித மழையிலிருந்து பயிர்களை பாதுகாத்தார். அவர் தனது மறையுரையை கேட்க பறவைகளை அழைத்தார், சேகரித்தார். சாப்பிட போதுமான அளவு இல்லாத போது அவர் உணவை பெருக்கினார். அவர் ஒரு பயணத்தின் போது நள்ளிரவில் ஒரு இருண்ட பாதையை ஒளிர செய்தார். இவை அனைத்திலும் பிரான்சிஸ் கடவுளின் குரலுடன் படைப்புக்கு கட்டளையிட்டார். எல்லாவற்றையும் படைத்தவர் அவரில் வாழ்ந்தார் மற்றும் அவர் மூலம் வேலை செய்தார் என்பதை காட்டினார். அருள் நிறை வளம். புனித பிரான்சிஸின் வாழ்க்கையை பற்றிய இவை மற்றும் பல கதைகள் படைப்பாளரான கடவுள் உடனான அவரது நெருக்கத்தை வெளிப்படுத்துகின்றன. இறைவனுடனான நெருக்கத்தில் புனித பிரான்சிஸ்க்கு அவர் படைத்த எல்லாவற்றின் மீதும் இறைவனுடைய வல்லமையில் ஒரு தனித்துவமான பங்கு வழங்கப்பட்டது. இந்த கவர்ச்சி புனித பிரான்சிஸ்க்கு தனித்துவமாக வழங்கப்பட்டிருந்தாலும் அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியவை நிறைய இருக்கிறது. இந்த அருள் வாழ்வில் வளரும் போது தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றவோ உணவை பெருக்கவோ நெருப்பின் மீது அதிகாரம் பெறவோ முடியும் என்று எதிர்பார்க்க கூடாது. ஆனால் இறைவனுடனான நமது ஒன்றிப்பு ஐக்கியம் எல்லாவற்றின் மீதும் சர்வ வல்லமையுள்ள அவருடன் ஒரு ஐக்கியம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொள்வது நல்லது. ஏனென்றால் அவசியமான எல்லாவற்றையும் செய்யக்கூடிய கடவுள் மீது நம்பிக்கை வளர இது நமக்கு உதவும். புனித பிரான்சிஸின் வாழ்க்கையின் இந்த கதைகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பல படிப்பினைகளில் பராமரிப்பு உள்ளது. நாம் கடவுளை முழு இதயத்தோடு நேசிக்கும் போது சர்வ வல்லமையுள்ளவர் நமது தேவைகள் அனைத்தையும் கவனித்துக் கொள்வார். நம்மை விட அவர் நமக்காகவும் நமது அன்றாட தேவைகளுக்காகவும் அதிக அக்கறை காட்டுவார். இறைவன் நம்பிக்கைக்கு உரியவர். அவருடைய அருட்கொடை எப்போதும் முழுமையானது. கடவுள் மீது உங்கள் நம்பிக்கையுடன் நீங்கள் போராடும் எந்த வழிகளையும் என்று சிந்தித்து பாருங்கள். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீங்களே கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? நாம் பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என்றாலும் எல்லாவற்றையும் கடவுளை முதன்மை ஆதாரமாக நாம் பார்க்க வேண்டும். இறைவன் மீதான உங்கள் நம்பிக்கையையும் உங்களை எப்போதும் கவனித்துக் கொள்வதற்கு அவரை நம்பியிருப்பதையும் சிந்தியுங்கள். அதில் பற்றாக்குறை இருப்பதை நீங்கள் காணும் இடத்தில் அவரிடம் சரணடைந்து அந்த நம்பிக்கையை ஆழப்படுத்த உழைக்கவும் இறைவேண்டல். புனித பிரான்சிஸ், கடவுள் மீதான உங்கள் அன்பு மிகவும் முழுமையானது, அர்த்தம் உள்ளது. வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நீங்கள் அவரை மட்டுமே நம்பி வந்தீர்கள். நீங்கள் செய்ததைப் போலவே இறைவன் தம்முடைய சர்வ வல்லமையின் ஒரு பங்கை உங்களுக்கு கொடுத்தார். உங்கள் வாழ்க்கையில் நம்ப முடியாத காரியங்களை செய்தார். கடவுளின் ஏற்பாட்டின் மீதான உங்கள் நம்பகத்தன்மையை நான் பின்பற்றவும், கடவுளின் தெய்வீக கவனிப்பின் ஒரு கருவியாக என்னை முழுமையாக திறக்கவும் எனக்காக வேண்டிக் கொள்ளவும். புனித பிரான்சிஸ், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே, நான் உம்மை நம்புகிறேன்.